இலக்கிய செல்வர் தமிழ் தேசிய தென்றல் ஐயா குமரி அனந்தன் அவர்கள் என்று நம்மிடையே இல்லை. அவர் தமிழாக வாழ்ந்தார். அவர் அளவிற்கு இலக்கியம் பேச மகாபாரத ராமாயண குற்றால குறவஞ்சியாக இருக்கட்டும், மணிமேகலையாக இருக்கட்டும், அக்குவேறு ஆணி வேராக பிரித்து ஆய்ந்து சொற்களை உச்சரிக்கும் விதமே ஒரு மனிதனை உத்வேகப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவருடைய இலக்கிய பேச்சுக்கள் இருக்கும். அன்னாரின் பேச்சுக்கு நான் மிக மிக அடிமை. சென்னையில் முதலில் வந்த பொழுது எண்பத்தி ஒம்பது தொண்ணூறுகளிலிருந்து வடபழனியில் பல இடங்களில் நடக்கும் எந்த பொதுக்கூட்டத்திற்கும் அவருடைய பேச்சுக்காக நான் செல்வேன். அப்படி ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒரு மனிதன் இப்போ தமிழ்நாட்டில் இல்லை. அது ரொம்ப வேதனையானது. இது வெட்கி தலகுனிய வேண்டிய விஷயம். அவர் ஆற்றிய தொண்டு அரசியல் களத்தை விட தமிழ்நாட்டில் அவர் அளவுக்கு பேசக்கூடிய ஒரு சைவத்தில் இருந்து தமிழ் எப்படி சைவம் வளர்த்ததுங்கிறத அற்புதமாக அவர் உரையாற்ற கேட்டிருக்கேன். இது அவர் புகழ் பாடுகிற இடமாகவும் இருக்கணும், அவர் நினைவை போற்றணும். ஒரு பத்து பதினைந்து இலக்கியவாதிகளை, சிறந்த ஒரு புலவர்களை கொண்டு வாங்க. எம்எல்ஏவா அவங்கவுங்க கட்சியில் அதிமுக அவங்கள நிப்பாட்டுட்டோம். வெறும் பணம் சம்பாதிக்கிற எந்திரங்களை மட்டும் வைக்காதீங்க. அதிமுகவுக்கும் சொல்லிக்கிறேன், திமுகவுக்கும் சொல்லிக்கிறேன், மற்ற எதிர்கட்சிகள் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். இப்போ சமீபத்தில் பார்க்குறீங்க, உங்கள் பத்திரிகையாளருக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. நூறு கோடி பிடிக்கிறாங்க பணம், ஆயிரம் கோடி பிடிக்கிறாங்க, அமலாக்கத்துறை வர்றாங்க, அரசியல் இருக்குது இல்லைங்களை. நூற்றி ஐம்பது கோடி தங்கம் பிடிக்கப்படுது. ஏண்டா நீ ஜனநாயக முறைப்படி வாழ்ந்து ஒழுங்காக இருந்தால் இவ்வளோ எப்படா நீ கொள்ளையடிப்ப? அதனால் சும்மா ஒரு இவர் பேரில் விருது வழங்குறது, ச சிலை திறக்கிறது, அதெல்லாம் பத்தாது. குமரி அனந்தன் பேச்சை இளைஞர்கள் கேளுங்க, அப்படியே நரம்பு புடைக்கும். அவர் உச்சரிப்பு அவ்வளவு அசத்தலாக இருக்கும். பாரதியாரை பேசினாலும் சரி, பாரதிதாசனை பேசினாலும் சரி, பழைய இப்போலாம் வாட்ஸ்அப்பில் அதை கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கேட்டு பாருங்க. ஒரு சிறு ஒரு கவிதை பாரதியார் எழுதினது, அவர் உச்சரிப்பு என் மண்டையில் அப்படியே நிற்கிது. அவன் தமிழ்நாட்டில் இனிமேல் எந்த கட்சி வந்தாலும் ஒரு எம்எல்ஏவா ஒரு பத்து பதினைந்து பத்து பதினைந்து புலவர்களை நியமிங்க, அதிகாரத்துக்கு அவங்கள கொண்டு வாங்க. அப்பத்தான் தமிழ் வாழும், தமிழ் இந்தியாவே ஆளும். அப்படிப்பட்ட மா ஒரு மாமனிதரை இழந்துட்டோம். அவர் அளவுக்கு தமிழ் பேசக்கூடிய ஆள் இல்லை, இல்லை, எங்கேயுமே இல்லை. அது எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இந்த இரங்கல் கூட்டத்தில் அன்னாரின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அதை வருகிற அரசுகள் இதை நிறைவேற்றணும். ஆட்சி அதிகாரத்தில் இலக்கியவாதிகளை, புலவர்களை, தமிழ் காப்பவர்களை எந்த பாகுபாடும் இல்லாமல், எந்த சமரசமும் இல்லாமல் நிப்பாட்டுங்க. அப்போ தான் தமிழை காப்பாற்ற முடியும். நன்றி, வணக்கம்.